Positivity பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ஹாய்ங்க, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். ஸோ நீங்களும் ஹாப்பியாக இருங்க, எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவாக இருங்க. நம்ம எப்பவுமே நல்லா தான் இருப்போம். நமக்கு வரக்கூடிய கஷ்டம்லாம் கொஞ்சம் நாளைக்கு தான் அப்படிங்கிறது நீங்கள் நம்புனீங்கனாலே நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களை நீங்கள் அதிகமாக நம்புங்க, வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சூப்பரான ஒரு 3 விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நிறைய இடங்கள்ல ரொம்ப ரெய்னியாக இருக்குது. ஸோ கவனமாக பத்திரமா குழந்தைங்களெல்லாம் ரொம்ப நல்லா சேஃபாக பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி என்ன விஷயம் நான் ஷேர் பண்ண போகிறேன்னா, நம்மளுடைய சீக்ரெட் புக்கில் நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு சூப்பரான ஃபீட்பேக்ஸும் வந்துட்டுருக்கு. இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு 3 விஷயம் உங்களுக்கு தேவையான விஷயத்தை இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறது, சீக்கிரம் கடன் அடையணும், அதுக்கு பண்ணக்கூடிய ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு சூப்பர் ரெமெடி என்ன, அதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கடன் அடையிறதுக்கு, ரெண்டாவது பணம் சீக்கிரமே நமக்கு வந்து பெருகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதுக்காக செகண்டாக சூப்பராக சிம்பிள் ரெமடி ஒன்று ஷேர் பண்ண போகிறேன். மூணாவது ஒன்று வேற என்ன, நமக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற தங்கம் தான். ஸோ கோல்டு வந்து சில பேத்துக்கு சேரவே சேராது, அடகுலே இருக்கும். ஸோ தங்கம் வந்து இன்றைக்கி ரொம்ப விலை ஏறிடுச்சுன்னு நினைக்காதீங்க. எவ்வளோ விலை கூடுனாலும் வாங்குறவங்க எல்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கம்மியாக சேலரி வாங்குறவங்க கூட நல்ல சேவிங்ஸ் பண்ணிலாம் கோல்டு வாங்குறாங்க. ஸோ என்ன, ஒரு 10 பவுன் வாங்குற இடத்துல இன்றைக்கி ஒரு 6 பவுன் 7 பவுன் தான் வாங்க முடியும். ஆனால் எல்லாராலையும் வாங்க முடியும். ஸோ கோல்டு சேவ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஸ்பிரிச்சுவலாக என்ன விஷயம் பண்ணலாங்கிறதையும் தேர்ட் ரெமடியாக சொல்ல போகிறேன். இது மூணுமே வந்து சீக்ரெட் புக்கில் இருக்கக்கூடிய சிம்பிளான விஷயம் தான். ஸோ நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே ஒரு லைக் போட்டுருங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி 3 சிம்பிளான சீக்ரெட் புக் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் சீக்கிரமே நமக்கு கடன் தீர்றதுக்கு, சின்ன சின்ன கடனோ பெரிய கடனோ, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ சிம்பிளான விஷயந்தான் இது. அதாவது முள்ளுக்காய் பார்த்துருப்பீங்க இல்லையா, ஊமத்தங்காய் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல உருண்டையாக பால் மாதிரி இருக்கும், நிறைய முள் அதில் இருக்கும். அது வந்து ஈஸியாகவே ரோட் சைட்லேயே நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த முள்ளுக்காய் வந்து ஒரு 9 எடுத்துக்கோங்க, ஊமத்தங்காய் சொல்கிறேன். அந்த ஊமத்தங்காயை எடுத்துகிட்டு வீட்டு வாசலில் நிலக்கதவுக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காய் படாத இடத்துல மேலே வந்து கெட்டி தொங்க விடணும். இல்லைன்னா ஒரு கிண்ணத்தில் வச்சு மேலே ஏதோ செல்ஃப் மாதிரி இருக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் கவனமாக வைக்கணும். ஏன்னா அந்த ஊமத்தங்காய் வந்து நல்லா காஞ்சு வெடிக்கணும். வெடித்து அந்த சீட்ஸ் எல்லாம் கீழே விழும்போது அந்த சீட்ஸ் எதாவது குழந்தைங்க இருக்காங்கன்னு எடுத்து வாயில் வச்சுட்டாங்கன்னா அது பாய்சன் ஆகிடும். ஸோ கவனமாக அதை ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா அது வெயில் பட்டு காஞ்சு வெடிக்க வெடிக்க நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கடன் எல்லாமே வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெமடி நான் 2-3 தடவை ரொட்டீனாக நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். எனக்கு எங்கள் பக்கத்தில் நிறைய கிடைக்கும் செடியிலேயே, அதனால் நான் பண்ணியிருக்கேன். ஸோ கிராமத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஊமத்தங்காய் உங்களுக்கு கிடைக்கும். இதில் பெரிய ஒரு சீக்ரெட் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கிறது என்னடா ஒரு காய் வாங்கி வெளியே வச்சா நமக்கு இந்த விஷயம்லாம் சரியாயிடுமான்னா நிஜமாவே எல்லாத்துக்குமே ஒரு ப்ரொசீஜர் இருக்குல்ல. ஸோ நம்பக்கூடியவங்க இதை தயவு செஞ்சு வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஏதோ ஒரு விஷயம் உங்களை தேடி வரும்.
கண்டிப்பாக உங்களோட ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். ஸோ இதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு வந்து நேர காலம் எதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் வீட்டு வாசலில் போய் நின்று வீட்டுக்குள்ளே பார்க்கும்போது ரைட் சைடில் மேலே வந்து இது கட்டணும், லெஃப்ட் சைடு கட்டக்கூடாது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ரெமடி என்ன அப்படின்னா, மணி வந்து நம்மக்கிட்ட ஜென்ரலாகவே சேரணும் அப்படின்னா பேசிக்காக நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் வைப்போம். முக்கியமாக மணி பாக்ஸில் வைப்போம். இந்த ஒரு விஷயத்த சரியாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு மணி ஃப்ளோவில் நல்லாயிருக்கும், கையில் பணம் தங்கும். ஸோ இது சிம்பிளான விஷயந்தான். இதுக்கு நமக்கு வந்து பச்சை கற்பூரம், ஒரு சின்ன பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க, கல்கண்டு எடுத்துக்கோங்க. இந்த 5 கல்கண்டுமே டைமண்ட் கல்கண்டாக இருக்கணும். ஸோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெந்தயம் ஒரு 4-5 வெந்தயம் எடுத்துக்கோங்க. 21 ரூபா சில்லறை காயினாக எடுத்துக்கோங்க. அது வந்து 10 10 ரூபா காயின், அப்புறம் 1 ரூபா காயினாக இருந்தாலும் சரி, எல்லாமே சில்லறையாக இருக்கணும், நோட்டாக இருக்கக்கூடாது. அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் என்னைக்கு செய்யணும் அப்படின்னா வெட்னஸ்டே அன்னைக்கு செய்யணும். அதாவது புதன்கிழமை அன்னைக்கு காலையில் 4 to 6, சரிங்களா? ஸோ 4 to 6 மணிக்குள்ளே இந்த 4 விஷயத்தையும் எடுத்து உங்களோட பணம் வைக்கக்கூடிய அந்த பாக்ஸில் வச்சுருங்க. மோஸ்ட்லி பணம் வந்து நமக்கு மர பாக்ஸில் தான் இருக்கணும். அதுவும் வந்து ஒரு மஞ்சள் துணியில் வச்சா ரொம்ப நல்லது. இல்லை நாங்கள் அந்த மாதிரி பாக்ஸ் எதுவும் மெயின்டைன் பண்ணலன்னு நினைக்கிறவங்க ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் வந்து இந்த 4 பொருளையும் வச்சு ஒரு மூட்டை மாதிரி முடிஞ்சு இல்லை முடிச்சு போட்டோம் நீங்கள் பணம் எங்கே வைப்பீங்களோ அங்கே வச்சுருங்க. இந்த 4 பொருளில் அந்த சில்லறையை மட்டும் நீங்கள் எப்போயுமே மாற்றக்கூடாது. அந்த பச்சை கற்பூரமோ கல்கண்டோ வெந்தயமோ அடிக்கடி ஒரு மாதத்துக்கு ஒருக்கவாவது எடுத்துகிட்டு அதை நீங்கள் நார்மலாக தூர தூக்கி போட்டுட்டு மஞ்சள் துணியை நீங்கள் அப்படியே ஃபார்மட்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு அட்ராக்ஷனுக்காக தான் சூப்பராக ஒரு மந்த்ரா பார்க்க போகிறோம். ஸோ எப்போயுமே நம்மக்கிட்ட கோல்டு வந்து ஒரு தடவை பேங்க்லேயோ அடகு கடையிலையோ வச்சுட்டோம்னா மீட்க முடியவே முடியாது. அப்படி அந்த பொருள் வீட்டுக்கு வந்தாலும் திரும்ப திரும்ப அதே பொருள் போகிற மாதிரி இருக்கும், நமக்கே ஒரு விரக்தியாக இருக்கும். சில பேருக்கு தங்கமே வந்து கையில் தங்காது. தங்கம் எடுக்கணும்னு முடிவு பண்ணி ஏதாவது சேர்த்து வச்சுருப்போம், ஆனால் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை என்கிட்ட நிறைய இருக்குது, நான் இன்னும் நிறைய சேர்க்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மெத்தட் சூப்பராக ஒர்க் ஆகும். இதை வந்து நீங்கள் டியூஸ்டே இல்லைன்னா ஃப்ரைடே அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா நாளும் தொடர்ச்சியாக தூங்குறதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணுங்கள். மோஸ்ட்லி ஒரு 8 மணி 9 மணிக்கு மேலேயும் நீங்கள் தாராளமாக இதை பண்ணிக்கோங்க. தூங்குறது இல்லை நான் 11 மணிக்கு தான் தூங்குவேன்னாலும் தூங்குறதுக்கு முன்னாடி வடக்கு பார்த்து திரும்பி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ஓம் நித்ய நித்ர ஸ்வர்ண தேவியை நமக, அவ்வளோதான். இந்த ஒரு மந்திரத்தை 27 தடவை நல்லா மனசார தெளிவாக சொல்லிவிட்டு முடிச்சுட்டு நீங்கள் தூங்கிடலாம். ஸோ இந்த மந்திரம் சொல்லும் போது நீங்கள் மனசில் நினச்சிக்க வேண்டியது நிறைய தங்கம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி மட்டும் நீங்கள் நினச்சிட்டு இந்த விஷயத்த ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்ப சிம்பிளான விஷயம், ஆனால் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி கோல்டு அட்ராக்ஷன் நம்பரும் இருக்குது. இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 101. இது 101ன்னு நம்ம வந்து உச்சரிக்கக்கூடாது. 101 அப்படின்ற நம்பர் தான் நம்ம வந்து உச்சரிக்கணும்.
இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னா லெஃப்ட் ஹேண்டில் ஒரு 4 கல்கண்டை வந்து வச்சுக்கிட்டு ரைட் ஹேண்டால் அந்த லெஃப்ட் ஹேண்டை மூடிக்கணும். புரியுதுங்களா? மூடி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த 101 அப்படிங்கிறத ஒரு 5 minutes to 10 minutes வந்து மனசுக்குள்ளே அந்த நம்பரை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். இதுக்கு டைமிங்கே கிடையாது. உங்களுக்கு எப்பப்போ ஃப்ரீ டைம் கிடைக்கும் அப்பப்போ இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது ரொட்டீனாக ஒரு 1 மந்த் டெய்லி ஷெடியூல் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எந்த மந்த்ரானாலும் சரி, இல்லை எந்த அட்ராக்ஷன் நம்பராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டியுமே ரொட்டீனாக பண்ணும்போது சூப்பரான டிஃப்ரென்ஸ் அதில் தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய விஷயங்கள் இப்படி கொடுத்து கீழே அதுக்குண்டான கமெண்ட்ஸையும் நான் நிறைய பின் பண்ணிலாம் வச்சுருப்பேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய அந்த விஷயம் புரியும். சரிங்களா? நம்பிக்கையோடு எதுவாக இருந்தாலும் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன இந்த 3 விஷயமுமே ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதிகமான டைம் கிடையாது, அதிகமாக நம்ம மெனக்கடணுன்ற அவசியம் கிடையாது. சிம்பிளாக ஒன் டைம் நீங்கள் பண்ணிவிட்டு அடுத்து கொஞ்ச நாள் கழித்து பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருக்கிறேன். நான் இன்றைக்கி சொல்லியிருக்கிற இந்த 3 விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம Ammu Positivity சேனலுக்கு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது மந்த்ரா தேவைப்படுது, இல்லை இந்த விஷயத்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள். சப்போஸ் என்கிட்ட அதுக்கு ரெமடி இருக்குன்னா நிச்சயமாக அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து திரும்பவும் நான் மீட் பண்ணுறேன். பாய்.